ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன புது வீடியோ பார்க்கலான்னா பிஸ்பிலாபாத் ரைஸ் செய்யலாம். என்ன எப்படி செய்யலான்றது பார்க்கலாம் வாங்க. பிரிஞ்சி இலை ஒன்று, ஒரு பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு கொஞ்சம் ஹாஃப் ஸ்பூன் சோம்பு, அப்புறம் ஹாஃப் ஸ்பூன் மஞ்சள்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சம் கருவேப்பிலை இலை. இது பிஸ்பிலாபாத் பவுடர்னு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் பக்கத்தில் எல்லா கடையிலையுமே கிடைக்கும். நீங்கள் கேட்டிங்கன்னா க வாங்கிக்கலாம். ஒரு லெமன் சைஸ் புளி, அப்புறம் ரெண்டு வெங்காயம், ஒரு உருளைக்கிழங்கு, ரெண்டு கேரட், ஒரு தக்காளி, தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துருக்கேன். சீரக சம்பா ரைஸில் செஞ்சால் நல்லா டேஸ்டியாக இருக்கும், சீக்கிரமும் வெந்துடும். அப்புறம் ஒரு ஹாஃப் டேஸ் ஹாஃப் டம்ளர் வந்துட்டு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். நான் இந்த டம்ளரில் தான் அளந்திருக்கேன். வந்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். அப்புறம் நான் ரைத்தா நான் செஞ்சு வச்சிட்டேன். இதில் வந்து ரெண்டு டம் ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தயிர் பாக்கெட், தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். அவ்வளோதான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்துட்டு வீடியோ கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கீர்த்தனா கிச்சனுக்கு மறக்காமல் பெல் பட்டன் தட்டுங்க.
ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சைடாக வச்சு வதக்கணும், இல்லாட்டி எல்லாமே சட்டியில் கருகி போயிடும். கவ தக்காளி போட்டுக்கலாம். அடுத்து பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்து உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். அடுத்து கேரட் சேர்த்துக்கலாம். எல்லா காய்கறியும் போட்டு வதக்கியாச்சு. வதக்கிடலாம்.
அடுத்து கல் உப்பு போடலாம். கல் உப்பு போட்டால் நமக்கு சீக்கிரம் வெந்துடும். அதனால எல்லா காய்கறியும் போட்டதுக்கப்புறம் கல் உப்பு போடுங்க. அதுக்கப்புறம் இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து பாதி வதக்கிட்டேன். இன்னும் நல்லா வதங்கணும் காய்கறிலாம். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ வந்து பிஸ்பிலாபாத் பவுடர் சேர்க்க போகிறேன். அது வந்து உங்கள் காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் எனக்கு தகுந்த மாதிரி நான் போட்டிருக்கேன். இப்போ நல்லா கிண்டிட்டு காய் நல்லா சுருங்கினதுக்கப்புறம் தான் நம்ம ரைஸ் போடணும். அது வரைக்கும் நம்ம கிண்டிகிட்டு இருக்க வேண்டியதான்.
இப்போ அடுத்து புளி தண்ணி ஊற்ற போகிறேன். ஹாஃப் டம்ளர் புளி தண்ணி, ஒன் is to three தண்ணி ஊற்றிக்கணும். ரைஸ்க்கும் சேர்த்து நான் சொல்கிறேன். மொத்தம் த்ரீ டம்ளர் தண்ணி ஊற்றணும். புளி தண்ணி சேர்த்து அரை டம்ளர், மொத்தம் மூன்றரை டம்ளர் நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். அப்போ தான் நமக்கு விசில் விட்றதுக்கு கரெக்டாக வரும். இல்லாட்டி நமக்கு சாதம் கருகி போயிடும். இப்போ நான் எல்லா தண்ணியும் ஊற்றிட்டேன். ஒன் is to three அது சொன்ன மாதிரி தண்ணி ஊற்றிருக்கேன். இது வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ரைஸும் அந்த பருப்பையும் போட்டுக்கலாம். இந்த ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரைஸ் போடுங்க. ஏன்னா உப்பு போ ரைஸ் போட்டதுக்கப்புறம் பார்த்தோன்னா எல்லாமே ஆட் பண்ண முடியாது. அதனால் முன்னாடியே உங்களுக்கு தகுந்த மாதிரி அதிகம் வேணால் அதிகம் பண்ணிக்கலாம். பத்து நிமிஷம் முன்னாடியே நான் ஊற வச்சிட்டேன் ரைஸையும் பருப்பையும். அப்போ தான் நமக்கு சீக்கிரம் விசிலும் வந்துடும், சீக்கிரமும் ரைஸும் வெந்துடும். அதனால் நான் சீக்கிரம் போட்டிருக்கேன். நீங்களும் அதே மாதிரி பண்ணுங்கள். இப்போ மூடிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு வந்து கரெக்டாக ரெண்டு விசில் பத்து நிமிஷம் வச்சுக்கலாம். ரொம்ப குழஞ்சி இப்போ நல்லா sambar sadham மாதிரி கோயில் சாதம் மாதிரி வேணும்னா மூணு விசில் அஞ்சு நிமிஷம் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி வேணுமோ வச்சுக்கோங்க, அதுக்கு தகுந்த மாதிரி. இப்போ நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் எப்படி நல்லா குழஞ்சி போய் நிற்கிது. வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
சூப்பராக வெ வெந்துருச்சு. வாங்க சாப்பிட்லாம். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் தட்டுங்க. பேரை மறந்துடாதீங்க. கீர்த்தனா கிச்சனில் கரெக்டாக போய் பெல் பட்டன் அமுக்குங்க, லைக் பண்ணுங்கள். நாளைக்கு புது வீடியோவில் பார்க்கலாம். பாய்.